நீதித்துறைக்கே மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலை ஏற்படுத்தி இருக்கிறதோ என்ற ஒரு கேள்வி வந்து பல சர்ச்சையான பேச்சுக்கள் வந்து வந்து கொண்டே இருக்கிறது. சிலர் பேசாம இருக்கிறாங்க, பேச வேண்டியவர்கள் கூட பேசாம இருக்கக்கூடிய சூழ்நிலை வந்து இருக்கு. அனைவருக்கும் வணக்கம். அதாவது இன்னைக்கு பேசும் பொருளா இருக்கக்கூடிய சவுக்கு சங்கருடைய சில விஷயங்களை பேச வேண்டிய சூழ்நிலையில இருக்கோம். முக்கியமா பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து குண்டர் தடுப்பு சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அந்த வழக்கை எதிர்த்து திரு savukkushankar அவர்களுடைய தாயார் வந்து ஒரு ஆள்கொணர்வு மனு வந்து தாக்கல் செய்திருக்காங்க. ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா இந்த மனுவெல்லாம் வருவதற்கே ஒரு 2 மாத காலம் ஆயிடும் இதனுடைய நீதித்துறைக்கு வந்து இதை பற்றி தீர்ப்பு வழங்குவதற்கு. ஆனால் அவசர அவசரமாக வந்து இது விசாரிக்கப்பட்டுள்ளது. இதனுடைய காரணம் என்ன அப்படிங்கிறத நம்ம கூர்ந்து கவனிக்க வேண்டிய சூழ்நிலையில நம்ம இருக்கிறோம். அதாவது உண்மையிலேயே ஜனநாயகத்தினுடைய கடைசி நம்பிக்கைங்கிறது நீதித்துறை தான். ஏன்னா இருக்கக்கூடிய சாமானிய மக்கள் கடைசியா ஒரே ஒரு நம்பிக்கை, அதாவது காணும் கடவுளா இருக்கக்கூடியது நீதித்துறை மட்டுமே. அப்படி இருக்கக்கூடிய நீதித்துறைக்கே மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலை ஏற்படுத்தி இருக்கிறதோ என்ற ஒரு கேள்வி வந்து இன்னைக்கு நடந்த சம்பவம் வந்து நமக்கு ஒரு அச்சத்தை ஏற்படுத்துகிறது என்பது நிதர்சனம். அதாவது நீதியரசர் ஜி.ஆர். சுவாமிநாதன் இன்னைக்கு ஒரு அதாவது ஒரு சரித்திரமிக்க ஒரு இதை வந்து கொடுத்துருக்கிறாரு. அந்த கேஸ் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஒரு அறிக்கை கொடுத்துருக்கிறாரு. அந்த அறிக்கையில வந்து என்ன பண்ணியிருக்கிறார் அப்படின்னா, இந்த குண்டர் தடுப்பு சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டது அதை வந்து விடுவிக்க சொல்லி ஒரு உத்தரவு பிறப்பிச்சிருக்கிறாரு. ஆனா அடுத்த அதே பெஞ்சில் இருக்கக்கூடிய திரு நீதியரசர் திரு பாலாஜி அவர்கள் அந்த உத்தரவு வந்து அவர் வந்து அதுக்கு இணைந்து வந்து உத்தரவு கொடுக்கவில்லை. அது வந்து திரும்பியும் காவல்துறையினுடைய பதிலுக்காக காத்திருப்பதாக சொல்லி இருக்கிறாரு. இந்த விஷயத்தை நம்ம வந்து இந்த பொதுவெளியில இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வெறு நீதியரசர் ஜி.ஆர். சுவாமிநாதனை பத்தி பல விஷயங்கள் வந்து தொடர்ந்து வந்து வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறாங்க. பொது வழியில பல சர்ச்சையான பேச்சுக்கள் வந்து வந்து கொண்டே இருக்கிறது. நம்மளுடைய பத்திரிகையாளர் என்ற முறையில நம்ம ஒரு விஷயத்தை இங்க வந்து மக்களுக்கு வந்து வெளிப்படுத்த வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். காரணம் என்னன்னா, அவர் ஜி.ஆர். சுவாமிநாதன் நீதியரசரை பத்தி நம்ம இங்க சொல்ல வேண்டிய விஷயம் கண்டிப்பா உண்டு. அவரை பத்தி பார்த்தீங்கன்னா, ஏன்னா அவர் ஒரு பார்த்தீங்கன்னா பல பேருக்கு வந்து ஒரு மத அடையாளத்துடன் தெரியப்படுகிறார் பொதுவெளியில. ஆனால் அது தவறு. அவர் ஒரு மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் ஒரு அற்புதமான நீதியரசர் என்பது யாருமே மறுக்க முடியாது. காரணம் என்னன்னா, அவருடைய கடந்த வரலாற்று தீர்ப்புகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா முக்கியமான விஷயங்களை ஆராய்ச்சி பண்ணினீங்கன்னா எந்த ஒரு மதம் சார்ந்தோ ஒரு ஜாதியை சார்ந்தோ வந்து அவருடைய தீர்ப்பு இருக்காது. ஏன்னா கன்னியாகுமரியில் ஒரு ஃபாதருக்கு வந்து மோடி அவர்களை வந்து கிரிட்டிசைஸ் பண்ணி பேசினதுக்கு தேசிய பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டார். அப்படி இருக்கப்பட்ட அந்த ஃபாதரை வந்து அந்த கைதி செல்லாதுன்னு சொல்லி ஒரு தீர்ப்பை வழங்கி தன்னுடைய மத அடையாளமற்ற ஒரு நடுநிலை நீதிபதி என்பதை அப்பவே அவர் ப்ரூவ் பண்ணியிருக்கிறாரு. திரும்ப இன்னொரு வகையில் நம்ம ஒரு பார்வையை செலுத்தணும் அப்படின்னா, உங்களுக்கு மாதருபாகன்னு ஒரு புத்தகம் வந்து ரொம்ப சர்ச்சைக்குள்ள புத்தகம். அது தமிழ்நாட்டில் ஒரு புத்தகம் வந்துருச்சு. ஒரு சில ஒரு சில ஜாதியத்தை வந்து பின்பற்றியும் ஒரு ஜாதி சில ஜாதிகளுடைய ஒரு அடக்குமுறையையும் சார்ந்து அந்த புத்தகம் இருந்திருக்கு. அது வந்து தடை செய்யப்பட்ட புத்தகம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அது வந்து கோர்ட்டுக்கு போயின பிறகு நீதியரசர் இவர் தான் அது விசாரணைக்கு எடுத்துட்டு வந்தார். அதுக்கப்புறம் அந்த தடை உத்தரவை வந்து நீக்கி அந்த புத்தகம் வெளி வரலாங்கிற ஒரு சரித்திர தீர்ப்பையும் அவர் அந்த வெளியிட்டிருக்கிறாரு, வழங்கியுள்ளார். இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு ஜனநாயகத்தில் நம்ம இந்திய ஜனநாயகத்தில் ஒரு முக்கியமான ஒரு நீதிபதியா GR Swaminathan கருதப்படுகிறாருங்கிறது நம்ம வந்து இந்த இடத்துல கண்டிப்பான அந்த பதிவை பண்ண வேண்டிய சூழ்நிலையில் இருக்கிறோம். மேலும் இப்போ பத்திரிகையாளர்கள் பார்த்தீங்கன்னா பல பத்திரிகையாளர் இருக்கிறாங்க, ஊடகவியலாளர் இருக்கிறாங்க. திரு மாரிதாஸ் அவர்கள் ஒரு சில சமயம் வந்து அவர் வந்து குண்டர் தடுப்பு சட்டத்தில் கைது செய்யப்பட்டார் மாரிதாஸ் அவர்களும். அதுவும் வந்து தவறு அப்படின்னு சொல்லிட்டு அவரை வந்து விடுவித்து தீர்ப்பு கொடுத்ததும் இவர் நீதியரசர் தான். இப்படி பல தீர்ப்புகளை வந்து நீதியரசர் எந்த பாரபட்சமின்றி ஒரு ஜாதி மத இன மொழிங்கிறது கடந்து ஒரு ஜனநாயகத்துக்கு முன்னோடியாக இருக்கக்கூடிய ஒரு நீதி அரசரை தவறான பிரச்சாரங்கள் பொது வெளியில பண்ணிட்டு இருக்கிறாங்க. அது மிகப்பெரிய தவறு. இந்த இடத்துல முக்கியமான ஒரு பதிவு நம்ம பண்ண வேண்டியது இருக்கு. அதாவது savukkushankar அவர்களின் தாயார் வந்து இந்த வழக்கு வந்து பதிவு பண்ணி, அதாவது அவருக்கு பெயில் கேட்டு மூவ் பண்றாங்க. அதாவது ஆள்கொணர்வு மனு வந்து தாக்கல் செய்யறாங்க. இந்த சந்தர்ப்பத்தில் வந்து நீதியரசர் இப்போ ஒரு அறிக்கை கொடுத்திருக்கிறாரு. அது நமக்கு தகுந்தமான அறிக்கை தான். எப்படின்னா வந்து இந்த வழக்கை வந்து நீங்கள் ஏற்று நடத்தக்கூடாது என்றும் ஒரு அதிகார வர்க்கம் வந்து இவரிடத்தில் தொடர்பு கொண்டதாக ஒரு அறிக்கையை கொடுத்திருக்கிறாரு. இது எதை நோக்கி போகுது? ஒரு நீதிபதியே வந்து ஒரு வழக்கை நீங்க நடத்தக்கூடாதுன்னு ஒரு அதிகார வர்க்கம் வந்து சொல்லுது அப்படின்னா, இப்போ இது எந்த பார்வையில நம்ம பார்க்கறதுன்னு புரியல. இது வந்து அவரே வந்து சொல்லி இருக்கிறாரு. இது வந்து நீதித்துறையை மிகப்பெரிய அச்சுறுத்தலை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சம்பவமாக தான் நம்ம பார்க்கணும். இந்த அதிகார வர்க்கம்னு சொல்லக்கூடியது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்ப savukkushankarால் பாதிக்கப்பட்டவர்கள் மத்திய அரசா மாநில அரசா என்பது மக்கள் பார்வையிலேயே விட்டுடலாம் நம்ம. அப்ப இந்த அதிகார வர்க்கம் யாரு? இது மத்திய அரசினுடைய ஆளுமையா இல்ல மாநில அரசினுடைய ஆளுமையா? ஸோ இந்த ஜனநாயகத்தினுடைய அதிகப்படியான நம்பிக்கை இந்த நீதித்துறையை வந்து ஒரு அரசு வந்து அழுத்தம் கொடுக்குது அப்படின்னா, இது வந்து வருங்காலத்துல ஜனநாயகத்துக்கு ஆரோக்கியமான விஷயமா இருக்காது. இது மக்கள் வந்து மிகப்பெரிய மக்களுக்கான அடக்குமுறையாக தான் நம்ம பார்க்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. மேலும் இந்த இடத்துல ஒரு விஷயத்தை நம்ம ரொம்ப தெளிவாக சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கோம்.
ஏன்னா இந்த பல ஊடகங்களும் சரி, தனிப்பட்ட நபர்களும் சரி, இந்த சவுக்கு சங்கருடைய கைதியை பற்றி பலர் பல வகையில் பேசுகிறாங்க. பல பேர் வந்து இதை பற்றி பேசாமல் கூட இருக்கிறாங்க. நமக்கு வந்து இந்த விஷயத்தை வந்து ஒரு பதிவு பண்ண வேண்டிய இடத்துல நம்ம இருக்கிறோம். என்ன அப்படின்னா, ஒரு அரசு இல்லை ஒரு அதிகார வர்க்கம் வந்து ஒரு தனி மனிதனை வந்து ஏதோ ஒரு வகையில் வந்து அடக்கி ஆளணும்னு நினைக்கிறது மிகப்பெரிய ஒரு தவறு. ஒரு தனி மனிதனுடைய தவறுகளை வந்து நீதித்துறையின் வசம்தான் ஒப்படைக்க வேண்டும். அது வந்து நீதித்துறை தான் அதை ஆராய்ந்து குற்றவாளியா என்பதை தீர்மானிக்க வேண்டிய பொறுப்பு நீதித்துறைக்கு மட்டுமே உள்ளது. தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி ஒரு தனி மனிதனை அடக்குகிறாள் என்றால் அது வந்து ஒரு ஆரோக்கியமான, ஒரு நாட்டுக்கு ஆரோக்கியமான விஷயமா இருக்காது. ஏன் அப்படின்னா, நம்ம வந்து வரலாறை நீங்க வரலாறை பின்னோக்கி பார்த்தீங்கன்னா பல விஷயங்களை நீங்க பார்க்கலாம். ஏன் அப்படின்னா, நீங்க உதாரணத்துக்கு சொல்லப்போனா மறைந்த விஜயகாந்த் அவர்களுக்கு வந்து மிகப்பெரிய எதிர்ப்பு இருந்துச்சு. பாட்டாளி மக்கள் கட்சியும் சரி, திமுக கட்சியும் சரி. அப்படி எதிர்ப்பு இருந்து சாதாரணமாக இருந்த ஒரு நடிகராக இருந்த விஜயகாந்த் அவர்களுக்கு பல எதிர்ப்புகளும் அழுத்தங்களும் கொடுக்கும்போது அவர் கடைசியில ஒரு எதிர்கட்சி தலைவராக ஆகக்கூடிய அளவுக்குள்ள மேலே வந்தார். அது மாதிரி இன்னொரு உதாரணமும் சொல்லலாம். திரு சீமான் அவர்களுக்கும் இப்படிதான் பல வகையில எந்த அரசும் சரி, முன்னால் இருந்த அரசும் சரி, பல அழுத்தங்கள், அரசியல் அழுத்தங்களை கொடுத்துட்டே இருந்தாங்க. அவரும் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அசைக்க முடியாத ஒரு சக்தியா வந்து உருவெடுத்து வந்திருக்கிறாரு. இது எதற்கு வந்து இதை நம்ம சொல்ல வேண்டிய கட்டாயத்துல இருக்கிறோம் அப்படின்னா, இப்ப சவுக்கு அவர்களுக்கு நம்ம வந்து அவருடைய செயல்பாடை வந்து நம்ம வந்து சொல்லப்போனா நிறைய தவறுகள் செஞ்சிருக்கிறாருங்கிறத நம்ம ஒப்புக்கொள்ள வேண்டியதுதான். ஏன்னா வந்து ஒரு நேர்மையான அதிகாரி அருண் சார், அவரை வந்து அவர் தவறாக சொல்லியிருக்க கூடாது. அது வந்து சட்டப்படி குற்றம் தான். அதற்கான நடவடிக்கை வந்து கண்டிப்பா எடுக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கு, எடுக்கப்பட வேண்டும். ஆனா இந்த காவல்துறைக்கே வந்து யார் அழுத்தம் கொடுக்கறது? காவல்துறையை பொறுத்தளவு பல அவமானங்களை தாங்கி வந்து தான் காவல்துறை இருக்குது. காவல்துறை வந்து நம்ம ஈஸியா வந்து காவல்துறை ஒரு அதிகாரத்தில் இருக்கிறாங்கனால ஒரு காவல்துறை உடனே யாரையும் அடக்கி ஆள்றதெல்லாம் கிடையாது. நம்ம சாதாரணமா பார்த்தா கூட ஒரு சாதாரண ஒரு கைதி, ஒரு பிட்பாக்கெட் கைதி கூட கோர்ட்ல பாத்தீங்கன்னா காவல்துறையை வந்து ரொம்ப கேவலமா பேசக்கூடியது எல்லாம் பார்ப்போம். ஆனா காவல்துறையை சகிச்சுட்டு கண்டு காணாம இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு சட்டத்துக்கு உட்பட்டு நடக்க வருவாங்க. அந்த மாதிரி அவமானங்களை எல்லாம் அவங்க எடுத்துக்கவே முடியாது. அப்படி இருக்கும்போது ஒரு அதிகாரி கூட வந்து இந்த மாதிரி அழுத்தங்களோ ஒரு அவமானங்களோ வரும்போது அது தனி ரிவெஞ்சா எடுக்கக்கூடிய வாய்ப்பே கிடையாது. இது வந்து ஏதோ ஒரு அரசுக்கு ஒரு காழ்ப்புணர்ச்சியின் காரணமா இந்த மாதிரி சில நடவடிக்கை எடுக்கிறாங்க. இது வந்து அவர் மேல நடவடிக்கை எடுத்தது தப்புன்னு சொல்ல வரல, சட்டப்படி நடவடிக்கை எடுத்தது அத்தனையும் சரி என்றுதான் நம்மளுடைய வாதம். ஆனால் சட்டத்தையும் மீறி சில நடவடிக்கை எடுக்கப்பட்டது வந்து இது அரசு காழ்ப்புணர்ச்சி என்பது இது வந்து மறைமுகமாக குறிக்குது. இந்த வழக்கு வந்து விசாரணைக்கு வரும்போதே, அதாவது வருவதற்கு முன்னாரே பார்த்தீங்கன்னா பல பொதுவெளியில் பார்த்தீங்கன்னா இந்த பத்திரிகையாளர்கள் அப்புறம் ஊடகவியலாளர்கள் சிலர் இந்த வழக்கு வந்து இப்படிதான் போகணும் அப்படிங்கிற எண்ணத்தோணியில வந்து இந்த வழக்கு வந்து நீதியரசர் சுவாமிநாதன் அவர்கிட்ட போயிடுச்சு, இது சவுக்குக்கு சாதகம் ஆயிடும், இது அவர்கிட்ட போகக்கூடாது அப்படிங்கிற ஒரு வாதத்தை எல்லாம் முன்வைத்து வந்து வழக்காடி கொண்டிருக்கிறார்கள். இது வந்து அதே மாதிரி நீதித்துறையை கிரிட்டிசைஸ் பண்ணியும் பேசக்கூடிய இடத்துல இருக்காங்க. இது வந்து கண்டிப்பா ஜனநாயகத்துக்கு முரண்பட்ட விஷயம். ஏன்னா ஒரு நீதித்துறையோ இல்லை ஒரு நீதி அரசரையோ நீங்க வந்து பொது வழியில ஏதாவது ஒரு குற்றம் சாட்டோ ஒரு கிரிட்டிசைஸ் பண்ணோ அது மிகப்பெரிய தவறு. அது நீதி, அதாவது நம்மளுடைய நீதித்துறைக்கே மிகப்பெரிய அவமானம், களங்கம் கற்பிக்கதான் இருக்கும். இது நீதித்துறையை அச்சுறுத்துற மாதிரி தான் இருக்கும். ஆகவே இந்த மாதிரி பொது வழியில இருக்கக்கூடிய ஊடகவியலாளர்கள் ரொம்ப யோசிச்சு இதை பத்தி பேசணும், டிஸ்கஸ் பண்ணணும். ஒரு சட்டத்தை நம்பி அந்த வழக்கு வந்து நீதித்துறை கிட்ட போயிட்ட பிறகு அந்த நீதித்துறை எடுக்கக்கூடிய முடிவுக்கு நாம் வந்து கண்டிப்பா கட்டுப்பட்டு தான் ஆகணும். அதற்கு நாம் வந்து அதை வாதத்தில் எடுத்துட்டு வருவதோ இல்லை அது வழக்காடு நம்ம கிரிட்டிசைஸ் பண்ணி பேசுவதோ எந்த விதத்தில் நியாயமற்றது. இந்த போக்கு இப்படியே போகுது அப்படின்னா இந்த மாதிரி ஒரு யூடியூபர்ஸு, இந்த பத்திரிகையாளர்கள் இல்லை இந்த ஊடகவியலாளர்கள் பேசப்படுவார்களானா அவர்களும் வந்து சட்டத்தின் முன் குற்றவாளிகள் தான். அவர்கள் மீதும் அரசு குற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டிய சூழ்நிலை ஆளாகப்பட வேண்டும். அப்படி அரசு எடுக்கவில்லை அப்படின்னா அரசு ஒருதலை பட்சமாக செயல்படுகிறது என்பதுதான் அர்த்தம். ஆகவே அரசு, ஏன்னா ரொம்ப அரசை வந்து எல்லா மக்களும் இப்போ உன்னிப்பாக கவனிச்சுட்டு இருக்காங்க. நம்மெல்லாம் ரொம்ப மதிக்கிறோம் திரு மு.க. ஸ்டாலின் அவர்களை. ஏன்னா அவரெல்லாம் ஒரு அற்புதமான ஒரு, நாங்கெல்லாம் வந்து கலைஞர் கருணாநிதி அவர்கள் இருந்த பிரியர்லேருந்தே பார்க்குறோம். அவருடைய பிறந்த நாள் அப்போல்லாம் நாங்கள் போயிருக்கோம், மு.க. ஸ்டாலின் அவர்களை சந்திச்சிருக்கிறோம். ஒரு அற்புதமான மனிதர், ரொம்ப நிதானமானவர். அப்படி இருக்கும்போது அவர் இன்னைக்கு ஒரு முதலமைச்சராக இருந்து கொண்டு இருக்கும்போது ஒரு நல்ல ஆட்சி கொடுப்பாரு, அந்த நம்பிக்கையில தான் எல்லா மக்களும் இருக்காங்க. அது முரண்பட்டு போகுமானால் அடுத்த எலெக்ஷன்ல மிகப்பெரிய சரிவை அவர் சந்திக்க வேண்டிய சூழ்நிலை வரணும். அதனால இதை வந்து அரசு வந்து மிக கவனமா கையாளணும். இந்த விஷயத்துல எந்த ஒரு அழுத்தத்துக்கும் அரசு வந்து பணியக்கூடாது என்பதுதான் எங்களுடைய பணிவான வேண்டுகோள். இது எந்த அரசுக்குமே ஆரோக்கியமானது இல்லைங்கிறது தான் நம்மளுடைய கருத்து. நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். போதும்.